ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு குரு பகவான் மற்றும் சூரிய பகவான் இணையக்கூடிய உங்களோட ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய சிவராஜ யோகம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, எதிர்வரக்கூடிய இந்த நாட்கள் எப்படி இருக்க போகுது, இந்த ஒரு மாத காலங்கள், இந்த இணைய வந்து பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் சரி குரு பகவானும் இணைவாங்க. மித்த நேரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய 5ஆம் பார்வையாக, 7ஆம் பார்வையாக, 9ஆம் பார்வையாக பார்ப்பார். ஆனால் இந்த இணைவு வந்து ரொம்ப ஸ்பெஷலா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல். இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாசம் எப்படி இருக்க போகுது கன்னியா ராசி அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம் காலபுருஷனுக்கு 6வது வீடு. புதன் பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. இங்கே சுக்கிரன் நீசம் அடைஞ்சு புதன் பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறுகிறார். பொதுவாகவே இந்த ராசியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கே 6ஆம் பாவகமா வர்றதுனால ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் வேலை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமா ஒரு மனசுல ஓடிட்டே இருக்குங்க. இந்த வேலையை கொடுத்தா கம்ப்ளீட்டா முடிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து பாத்தீங்கன்னா நார்மலா பேசுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு எப்பவுமே வேலையை தலையில தூக்கி வச்சுக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வச்சுக்குவாங்க. அதே போல அந்த வேலைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், அந்த உழைப்புக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் குடும்பத்துக்கு கவனிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கவனிக்கவே மாட்டாங்க. எதா இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் இந்த வேலை, இந்த சம்பளம் அப்படிங்கிறதுல எப்பவுமே தெளிவா இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஓடிட்டே இருப்பாங்க. உபயராசிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஏர்ன் பண்ணலாம், பார்ட் டைம்ல எப்படி ஏர்ன் பண்ணலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானத்தை எப்படி உருவாக்கலாம், நம்ம இதே மாதிரி இருந்துட்டு இருந்தா என்ன பண்றது, வாழ்க்கை எப்பொழுதுமே முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிற மாதிரி எப்பொழுதுமே எதிர்காலம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் கன்னிக்கு ரொம்ப அதிகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மற்ற ராசியை கம்பேர் பண்ணும்போது கன்னிக்கு ரொம்ப ரொம்ப எதிர்காலம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகம். இருந்தாலுமே அந்த பணம் வரும்போது சேமிப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா சேமிக்க மாட்டாங்க. கண்மூடித்தனமாக செலவு பண்ணக்கூடிய மனப்பான்மை, தனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்மூடித்தனமா செலவு பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒர்த்து இல்லை அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. தன்னுடைய குழந்தைகள் எந்த மாதிரி வச்சிருக்காங்களோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தங்கச்சி பசங்களா இருக்கட்டும், அண்ணன் பசங்களா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு பொருளாதாரத்துல எந்த ஒரு தயவும் இல்லாம தாட்சணியம் பார்க்காம ஒரே மாதிரி நிலையான பண்பா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்பா இருப்பாங்க. எந்த விஷயத்த பேசுனீங்கனாலுமே விட்டு கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கன்னிக்கு விட்டு கொடுக்கக்கூடிய யோகங்கள் ரொம்ப அதிகம். இந்த ஒரு பிரச்சனைக்காக நான் இதை விட்டு கொடுத்தேன், இந்த சொத்துக்காக இதை விட்டு கொடுத்தேன், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வாழ்க்கையில விட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. அது எல்லாமே நடக்க போகுதுன்னு ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கன்னியா ராசியை பொறுத்தவரையும் எதிர்காலத்தை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தீர்மானிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தீர்மானிச்சிருவாங்க. அது சார்ந்த விஷயத்துல ரொம்பவே சின்ன வயசுல இருந்து ரொம்ப பிரில்லியண்டா இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு இடத்துல ஒரு 10 வருஷமா ஒருத்தவங்க வேலை செய்யறோம், 12 வருஷமா ஒருத்தவங்க வேலை செய்யறாங்கன்னா கண்டிப்பா இந்த ராசி மற்றும் இந்த லக்னம் இல்லாம அந்த ஓனர் கிட்ட ஒரு நல்ல பேரும் புகழும் எடுக்கிறபடி வளருவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வளருவாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லி பெருமைப்படக்கூடிய புதன் ராசியை வந்து பாத்தீங்கன்னா ராசியிலேயே இப்ப கேது பகவான் அமைஞ்சிட்டாரு. இது முழுக்க முழுக்க என்ன தன்மையை கொடுக்கும்னா சந்திரன் தான் வந்து பாத்தீங்கன்னா மனதிற்கான காரக கிரகம். நம்ம ஒருத்தர்கிட்ட போய் பேசுறது, ஒருத்தர்கிட்ட போய் பழகுறது, அதே போல நம்மளுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நம்ம சந்திரன் தான். அங்க போய் கேது இருக்கும்போது நிச்சயமா இது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா தூள் தூளாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தூள் தூளாகும். வருடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா 16 வருடத்துக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் மேல கேது பகவான் வரும்போது நிச்சயமா வாழ்க்கையோட விளிம்புல வந்து நம்ம நிக்கிறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பய உணர்ச்சியிலேயே ஒரு 1.5 வருட காலமாக, அதாவது கடந்த அக்டோபர்ல இருந்தே இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். முழுக்க முழுக்க அந்த உடல்நிலை சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளையுமே எதுலையுமே ஒரு ஆர்வம் ஒரு ஈடுபாடுலாம் செலுத்துவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா செலுத்தவே மாட்டீங்க. எப்பவுமே என்னமோ ஏனோ தானோன்னு வேலை போறது, வேலை பார்க்கறது, நம்மளுடைய அன்றாட வேலையை செய்யறதே வந்து பார்த்தீங்கன்னா முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. உதாரணத்துக்கு ஃபோன் எடுத்துட்டு போறது, ஃபோனை கூட வீட்டில் வச்சுட்டு போயிடுறது, மறந்துட்டு போறது, போற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வழி தவறி மாறி போயிடுது, டெய்லி போறக்கூடிய ரூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மனசை எங்கேயோ வச்சுட்டு மாறி போயிடுறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்களுமே வந்து நிறைய மாறுபடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாறுபடும். எனக்கு நிறைய ஞாபக மறதி ஆயிடுச்சு. இது எல்லாமே நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அதற்கெல்லாம் முக்கியமான காரணம் கேது பகவான் தான். அந்த பக்கம் பாருங்க, ராசிக்கு 7லயே ராகு பகவான். அப்ப மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களுமே கடுமையா பாதிப்பு அடைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்போசிட் நம்பர் 7ஆம் நம்பர் வீடுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மனைவி மட்டும் குறிக்கக்கூடிய, நம்ம பேசக்கூடிய பழக்க வழக்கங்களை குறிக்கும். அப்ப எல்லா பழக்க வழக்கங்கள் எல்லாருமே நம்மளை விட்டு ஓடுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம யாரை வந்து நம்பிக்கையா வச்சிருக்கோமோ அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்பிக்கை துரோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இதற்கு முன்னாடியே நான் இந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கேன். ஆனா லைட்டா வந்து எனக்கு உணர்த்துச்சு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா நான் சரியா வந்து நான் உனக்கு வந்து அப்படிலாம் இருக்காது அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அவங்க ஏமாற்றம் பண்ணிட்டு போறது கடுமையான மன வலியை கொடுத்துருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுத்துருக்கும். முழுக்க முழுக்க நீங்களாவே இருந்தீங்களா இந்த 6 மாசமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. ஏழரை சனியுடைய தாக்கம் கண்டிப்பாக அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான போல சந்திரன் மேல போகும்போது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். இப்ப கும்பராசி எந்த அளவுக்கு ஏழரை சனி தாக்கம் இருக்கோ அதே அளவுக்கு கன்னியா ராசி கேதுவால வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு அடைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. உடலாலும் மனதாலும் உள்ளத்தாலும் நிச்சயமா ஒரு காயங்கள் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கீங்க. இந்த நேரத்துல guru பகவான் சூரிய பகவானுடைய இணைஞ்சு உங்க ராசியை பாக்குறாரு. முதல்ல இந்த இணைவு எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிக்கு 12ஆம் அதிபதியான சூரிய பகவான் மற்றும் 4, 7க்கு உண்டான guru பகவான் உங்களோட ராசிக்கு 9ஆம் இடத்துல அமைஞ்சது ஒரு பெரிய யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு யோகம். 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துக்கு போனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல் தர யோகம் என்னன்னா நிறைய விஷயங்கள் என்னுடைய மனைவிக்கும் எனக்கும் கசப்புல போயிட்டே இருக்கு. நிறைய பர்சன் வந்து உள்ள இன்டர்ஃபியர் ஆகுறாங்க போறாங்க. எங்களுடைய பிரச்சனைக்கு துளியுமே நாங்க காரணம் இல்லை, மற்றவங்களாலதான் நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நாங்க எடுக்கக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகளுமே வந்து பாத்தீங்கன்னா பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறோம், இன்னைக்கு பேசலாமா நாளைக்கு பேசலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் பேசக்கூட முடிய மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் கணவன் மனைவியோடைய உறவு சிறக்கிறதுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். 7ஆம் அதிபதி எப்பொழுதுமே 9ஆம் இடத்தோடு சேர்ந்தாவே ஒரு திருமணம் பிரிவினை நோக்கி போகக்கூடிய திருமணம் எல்லாமே இல்லை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம், யோசிச்சு முடிவு எடுக்கலாம், இல்லை எனக்கு இங்க வீட்டுக்காரர் வேணும்னு எனக்கு இப்ப தோணுது, நான் அவசரப்பட மாட்டேன் அப்படின்னு ஒரு தெள்ள தெளிவான ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு இது நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா டபுள் மைண்டா இருந்துட்டு இருந்தது, இல்லை யோசிச்சுட்டு பார்க்கலாம், இல்லை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இந்த நேரம் எவ்வளவு தகுதி குறைவா இருந்தாலும் சரி, தர குறைவா இருந்தாலும் சரி, நான் எங்க வீட்டுக்காரை ஏத்துக்கிறேன், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுவும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமண உறவை விட்டுட்டு இது வெளியே வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா படுத்தாது. அப்ப முதல் நல்லது என்னன்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளுக்குமே நீங்க ஒரு முதல் தர யோகம். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒற்றுமைங்கிறது துளியுமே இல்லவே இல்லை. இந்த guru சூரியன் அப்படிங்கிறது siva raja yogam. அப்போ 9ஆம் பாவத்துல இருக்கும்போது உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய காலங்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலுமே எனக்கு சாதகமா வரவே மாட்டேங்குது, பாதகமா தான் வருது. விதிக்காரங்க நல்லா இருந்தும் மதிக்காரங்க நல்லா இருந்தும் நாங்க ஏன் தொடர்ந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு ராசியை guru பார்க்கறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் தடை இருந்தாலும் உடைத்து வெளியே வந்து ஒரு நல்ல மதிப்பை பெறக்கூடிய காலங்கள் வந்து விட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்திருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல சட்டத்திற்கு புறம்பான நபர்கள் இதனால வந்து பாத்தீங்கன்னா யாருமே எங்கிட்ட வந்து பேசுறதில்லை. இப்ப நிறைய பேர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களோட 12ஆம் அதிபதி 9ஆம் இடத்தோடு சேர்ந்து இருக்கனால நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நாங்க ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா இந்த காலத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலத்துல இருக்கணும். அதே போல நிறைய மன நிறைவு, திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை எல்லாமே இருந்துட்டு இருந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் மன திருப்திகளுக்கும் கோயில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த இறுக்கத்துல இருந்து வெளியே போடுறதுக்கு என்ன மனசு சந்தோஷம் அடைஞ்சது, இருந்தாலும் ஏதோ ஒன்றை இழந்தது போலவே ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா உங்களுடைய கேது பகவானுடைய அருளால் அந்த கேது பகவானை நீங்க வழிபாடு பண்றது மூலியமாக என்னுடைய தாக்கங்கள் குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போராட்டம், கேதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா போராட்டம். அப்புறம் கேது மேல சந்திரன் போகும்போது மன விரக்தியை அதிகமா கொடுக்கும். நம்ம யார்கிட்ட பேசிட்டு இருக்கோங்களோ அவங்கள முதல்ல நம்ம கிட்ட இருந்து கட் பண்ணி விடுவாரு. இது எல்லாமே ஒரு நன்மைக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் கெடுதல் இருந்தாலுமே யாரு வந்து நல்லவங்க, யாரு கெட்டவங்க, யாரு உங்களுக்கு நல்லது பண்றாங்க, யாரு உங்களுக்கு கெடுதல் பண்றதுன்னு கிளீனா காமிச்சு கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேது பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதனால நீங்க கேது பகவானை நினைச்சு நீங்க பயப்பட தேவையே இல்லை. உங்களுடைய ஆன்மாவை சுத்தம் பண்றதுக்கு தான் இந்த கேதுவோடைய கோச்சாரம் உங்களுக்கு இருக்கா. ராகு பகவானால ஏற்படக்கூடிய பலன்கள்ல வந்து பாத்தீங்கன்னா 70% ரொம்ப கம்மியாக தான் கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால முழுக்க முழுக்க கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம் இனிமேல் எப்படி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கணும், எவ்வளவு விவரமா இருக்கணும், எப்படியெல்லாம் பணத்தை சேமிக்கணும், யாரு நம்பணும் யாரு நம்பக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி பெரிய பாடத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கோச்சாரமா தான் கேது உங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு அந்த guru பகவான் கேது பாக்குறதுனால இந்த விரக்தி தன்மையிலிருந்து வெளியே வந்து கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிச்சு வீடு வாசல் சம்பந்தப்பட்ட வாகனங்கள் வாங்குவதற்குமே இது நல்ல கோச்சார காலமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா எங்களுடைய அப்பாவுடைய சொத்து இருக்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பகுதி பிரிச்சு கொடுக்கலான்ட்டு இருக்காரு. இந்த நேரத்துல நாங்க வீடு கட்டி வாழ்வதன் மூலியமாக எங்களுக்கு ஒரு ஏற்றம் வருமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா ஒரு முதல் தர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிவராஜ யோகம் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல அமைஞ்சதுனால இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே இந்த ஒவ்வொரு படிக்கலுமே கோச்சாரம் எல்லாமே ஒரு படிக்கல்லாத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தசாபுத்தி இந்த சம்பவத்தை நிரந்தரமா இருக்கக்கூடிய ஏற்படுத்தி கொடுக்கும். கோச்சாரம் தற்காலிகமானது. அப்ப இந்த தற்காலிகமான வரக்கூடிய செயல்களை நிச்சயமா நீங்க வந்து நல்ல முயற்சி பண்ணி எடுக்கும்போது அது தசாபுத்தி சப்போர்ட் பண்ணும்போது நிச்சயமா ஒரு பெரிய அளவுக்கு வருவதற்கு உண்டான ஒரு அமைப்பை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்கும். இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.